Duraimurugan அவர்கள்.
யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று தமிழர்களின் மாண்பை உலகத்திற்கு காட்டுவதற்காக வந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். யாதும் ஊரேன்னு நாம சொல்றோமோ இல்லையோ, திமுக நல்ல சொல்லுது. யாதும் ஊரே, யாதும் ஊரே. இந்த ஊர்ல உள்ள மலை பூரா யாதும் ஊரே எங்க ஊர். இங்க இருக்கிற ஆறு ஊத்துற மணல் பூரா யாதும் ஊரே, இந்த மணல் பூரா எங்களுக்கு. யாதும் ஊரே. கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, எல்லா மலையும் எங்களுக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அது இப்ப பதிவு செய்ய முடியாது. யாவரும் கேளீருங்கிறதுக்கு அவன் ஒரு அர்த்தம் வச்சிருக்கான் திமுக கட்சிக்காரன். அதுக்கு இங்க பதிவு செய்ய முடியாது. எங்க தம்பி சரவணன் சொன்னது போல 2.5 ஆண்டு கால ஆட்சியில இப்பதான் கொண்டு வந்து முட்டையை காட்டுறாங்க. அந்த உதயநிதி ஸ்டாலின் கையில காட்டார்ல முட்டை, அந்த முட்டை தான் இந்த ஆட்சி. இந்த முட்டை அந்த ஆட்சிக்கு போட்ட மார்க் தான் முட்டை. நம்ம அண்ணன் மதுரை முத்துன்னு ஒரு அண்ணன் இருக்காரு விஜய் டிவில, ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணுவாரு. இது பேர் என்ன? மான். இது சல்லுன்னு போல சல்மான் அப்படி பாரு. அது மாதிரி இது முட்டை, அது வச்சிருக்கிறது ஒரு கூமுட்டை. இந்த ஆட்சி மொத்தத்துல அடிச்சுக்க மக்களுக்கு மொட்டை. ஒரு ஆட்சியில யாராவது ஒருத்தர் போராடுனா அந்த ஆட்சி மிக தவறான ஆட்சி என்று சொல்றாங்க. இந்த ஆட்சியில போராடாத யாராவது ஒருத்தரை காட்டுங்க. யாராவது ஒருத்தர். மருத்துவர்கள் போராடுறான், செவிலியர்கள் போராடுறான், ஆசிரியர்கள் போராடுறான், மின்சார ஊழியர்கள் போராடுறான். யார் போராடுற சொல்லுங்களேன்? யார் ஒருத்தர் போராடலையா இந்த ஆட்சியில? ஆனால் ஒட்டுமொத்தமான தேர்தல் அறிக்கையில 511 தேர்தல் அறிக்கை எதையுமே நிறைவேற்றலன்னு அண்ணன் சீமான் சொல்றாரு. திமுக எதையுமே அண்ணே அப்படிலாம் இல்ல, திமுக சொன்னது செஞ்சிருக்கு. 511 தேர்தல் அறிக்கையில சொல்லாத ஒன்றை திமுக செய்திருக்கிறது. 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுக சொல்லிச்சு, நான் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கைது செந்தில் பாலாஜி என்று ஸ்டாலின் சொன்னாரு. அதை தவிர வேற எதையும் நிறைவேற்றல. செந்தில் பாலாஜி கைது மட்டும் தான் நிறைவேற்றிருக்காங்க. அது அவங்க சொன்னது. ஆனா நான் சொல்றதை செய்வேன், நான் செய்யறதான் சொல்லுவேன். ஏடா ஏடா எடல தலைவர் மகன் அப்பவே தெரிஞ்சிச்சுல, அப்பவே தெரிஞ்சிச்சு நீ செய்ய மாட்டேன்னு. எங்களுக்கு அதுலயே பெருத்த சந்தேகம் இருக்கு. தலைவர் மகன்களா அப்படிங்கிற சந்தேகம் இல்ல. உண்மையிலே கலைஞர் கருணாநிதியுடைய அறிவும் ஆற்றலும் அந்த சமயோகித புக்தியும் அந்த கல்வி திறனும் உங்களுக்கு இருக்கா? அப்படி இருக்கிற ஒரே ஒரு ஆளு அக்கா கனிமொழி தான். கனிமொழி கிட்ட திமுக போச்சுன்னா கனிமொழியை நகர்த்த முடியாது. அதனால கனிமொழியை நகர்த்தி விட்டுட்டு ஒட்டுமொத்தமா வச்சுக்கா. தன் குடும்பத்துக்குள்ளேயே சமூக நீதியை காப்பாற்றாத, தன் குடும்பத்துக்குள்ளே சமத்துவத்தை போற்றாத திமுக மக்களுக்கு கொடுத்துருமா? நீங்க பாருங்க, கள்ளக்குறிச்சி 70 வருஷம் திமுக, 50 வருஷம் ஆட்சி. கள்ளக்குறிச்சியில என்ன டெவலப்மெண்ட் இருக்கு?
அண்ணன் ஜெகதீச பாண்டியன் கூட சொன்னாங்க, மலையை உடைக்கிறாங்க மலையை உடைக்கிறாங்க. எல்லா ஊருக்கு போனாலும் இதே கம்ப்ளைண்ட் தாங்க. எங்க ஊர்ல தான் அதிகமாக மலை உடைக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. இங்க கல்வராயன் சேர்வராயன் மலையில பாதி இல்ல, கல்வராயன் மலை வராயன் மட்டும் தான் இருக்கு, கல்ல காணோம், வெறும் வராயன் மட்டும் தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைச்சிருந்தா, செந்தமிழன் சீமான் முதலமைச்சரா இருந்திருந்தா, கல்லுல அந்த மலை பக்கத்துல போய் வண்டி நிற்பதற்கே பயம் வரும். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு வாக்கு செலுத்தாம, விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்தாம முரசுக்கு போட்டீங்க, உதய சூரியனுக்கு போட்டீங்க, ரெட்டை இலைக்கு போட்டீங்க, தாமரைக்கு போட்டீங்க. கடைசி என்னாச்சு? நம்ம எல்லாத்தையும் சுடுகாட்டுல போட்டோம். ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிக்கு நாம் தயாராக வேண்டிய தேவை இருக்கிறது. நம் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்ன? சீமான் இனவெறியர், சீமான் பாசிஸ்ட், சீமான் ராசிஸ்ட், சீமான் ஆட்சிக்கு வந்தா பிறமொழியாளர்களை, குறிப்பா தெலுங்கர்களை, கன்னடர்களை, மலையாளிகளை இந்த நாட்டை விட்டு விரட்டிடுவாரு. சீமான் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுல ஒரு வடக்கன் கூட இருக்க முடியாது, அதனால அவர் இனவெறியர் என்றான். நான் தெரியாம கேட்கிறேன், எந்த இனவெறியரா பாலஸ்தீன விடுதலைக்காக குரல் கொடுப்பான்? எந்த இனவெறியன் கொடுப்பான் சொல்லுங்க? பாலஸ்தீன விடுதலை என்பது அந்த மக்களுடைய விடுதலை என்று பேசுகிற சீமான் தான் உனக்கு இனவெறியரா? தேர்தல் வேட்பாளர் அறிவிக்கும் பொழுது 11 தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர்களுக்கு 2016 சீட்டு வழங்கிய சீமான் தான் உனக்கு இனவெறியரா? அருந்ததியர்கள், நாயுடுக்கள், நாயக்கர், ரெட்டியார் என்று பார்த்து பார்த்து பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் சீட்டு வழங்கினோம். யார் யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க என்று பார்த்து சீட்டு வழங்கினோம். சீமான் அண்ணன் இனவெறியரா இருந்திருந்தா, நாம் தமிழர் கட்சி இனவெறி கட்சியா இருந்திருந்தா சீக்கியர்களுக்காக போராடுமா? நாம் தமிழர் கட்சி இனவெறி கட்சியா இருந்தா நாகாலாந்து மக்களுக்காக போராடுமா? நாம் தமிழர் கட்சி இனவெறி கட்சியாக இருந்திருந்தால் அவன் இந்த நாட்டில் தடை செய்யப்பட்டவன், வீட்டு காவலில் வைக்கப்பட்டவன், அவன் கூட பேசினாலே கைது என்று பேசப்பட்ட யாசின் மாலிக்கை அழைத்து வந்த ஒரே தலைவன் எங்கள் சீமான்டா. அவன் தான் உனக்கு இனவெறியரா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நாங்கள் தலைமை நின்றோம். என்னாச்சு? ஐயா கவிப்பரசு வைரமுத்து சொல்றாங்க, இமயம் வரை பரவி இருந்த தமிழினம் இன்றைக்கு சுருங்கி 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 600 கிலோமீட்டருக்குள் முடங்கி விட்டது. மேற்கு தொடர்ச்சி ஒட்டுமொத்த மலையும் தமிழன் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஒட்டுமொத்த அரபிக்கடலும் வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் தமிழன் கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்றைக்கு இருக்கிறதா? இருக்கிறதா? கேரளாவிலிருந்து குப்பைகளை கொண்டு போகிற தமிழ்நாட்டின் கேரளாவின் குப்பை தொட்டியாக தமிழ்நாடு மாறிவிட்டது. அப்ப என்ன சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது? காமராஜருக்கு பிறகு மானமுள்ள ஒரு ரோசமுள்ள தமிழன் தமிழ்நாட்டில் ஆளவில்லை என்பதால், ஆண்டவன் எவனும் தமிழன் இல்லை என்பதால், வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற முழக்கத்தை வைக்க வேண்டியிருக்கிறது.
ஏன் கருணாநிதி தமிழர் தானே, ஸ்டாலின் தமிழர் தானே, உதயநிதி தமிழர் தானே அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. ஏ, தமிழ் பேசுறவன்லாம் தமிழன் கிடையாது, தமிழ் மொழி தெரிஞ்சவன் தமிழன் இல்ல. தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, பண்பாட்டுக்காக, கலாச்சாரத்துக்காக எவன் உயிர் கொடுத்து நிற்கிறானோ அவன் தான்டா தமிழன். எடப்பாடி பழனிசாமி பிறப்பால் தமிழர், ஆனால் இனப்பற்றால் தமிழரா? ப சிதம்பரம் பிறப்பால் தமிழர், ஆனால் இனப்பற்றால் மொழிப்பற்றால் ப சிதம்பரம் தமிழரா? தமிழரா கிடையாது. அவன் தமிழனா இருந்தது இனப்படுகொலை நடக்குமா? எடப்பாடி பழனிசாமி தமிழராக இருந்தா ஸ்டெர்லைட் போராட்டம் நடக்குமா? ஸ்டெர்லைட் மக்கள் கொலை செய்யப்படுவாங்களா? எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ் ரத்தம் உள்ள இருக்கு, காட்டலையே. அப்போ இங்க தமிழனுக்கான மரபணுவை ஸ்டிமுலேட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. எப்படி ஏழாம் அறிவு படத்துல சுருதிகாசன் சூர்யாவை கொண்டு போய் குடுவையில் அடைச்சு அவனை எப்படி போதி தர்மனாக மாத்துவாங்களோ, அப்படி பறையராக, படையாட்சியாக, நாடாராக, கோணாராக, செட்டியாக, முதலியாக இருக்கிற தமிழர்களை, சாதி தமிழர்களை ஆதி தமிழர்களாக மாற்ற வேண்ட சீமா அண்ணன் தான் சீமா. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியல்ல ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு இப்படி கேலரி கட்டி கூட்டத்தை பார்க்கிற ஒரு கூட்டம் அது நாம் தமிழர் கட்சி கூட்டம் தான். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு பார்ப்பான், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் இப்படி இளைஞர்கள் இருப்பான். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல இப்படி ஒரு மேடை போட்டு பக்கத்துல ஒரு மாடிகள்ல வீடுகள்ல வாட்டர் டேங்க் மேலே ஏறி கட்சியின் கூட்டத்தை பார்க்கிற ஒரு கூட்டம் அது மக்களுக்கு இருந்த ஒரே ஒரு பொழுதுபோக்கு தலைவர்கள் மேடையில பேசுற செய்தி தான். தினமலரோ தினத்தந்தியோ பெரிதா மக்கள் படிக்க மாட்டான், எல்லாரும் கல்வி அறிவு கிடையாது. வேற வழியே இல்லாம கருணாநிதி பேச்ச கேட்டான், வேற வழியே இல்லாம அண்ணாதுரை பேச்ச கேட்டான், வேற வழியே இல்லாம அன்னைக்கு ஈவிகே சம்பத்து பேச்ச கேட்டான். ஆனா இன்னைக்கு அப்படி அல்ல, உலகம் உள்ளங்கையில சுருங்கி விட்டது. இந்த காலகட்டத்தில் நவீன தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற காலகட்டத்தில் ஒரு தலைவனின் பேச்சை கேட்க மக்கள் கூடுகிறார் என்றால் அது குதிரை கொம்பு, அது சீமானுக்கு மட்டும்தான், வேற எவருக்கும் இல்ல. நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டு அரசியலில் இனி எந்த சினிமா நடிகர் வந்தாலும் சரி, அது சூப்பர் ஸ்டாரோ வருங்கால சூப்பர் ஸ்டாரோ, தலையோ தளபதியோ சின்ன தளபதியோ அந்த தளபதியோ, மேடையில நான் சவால் விட்டு சொல்றேன், மேடையில ஒரு 20 நிமிடங்கள் துண்டு சீட்டு இல்லாம, பார்க்காம, இந்த ஸ்கிரீன்லாம் இல்லாம, டிஜிட்டல் ஸ்கிரீன் இல்லாம உலக அரசியல், இந்திய அரசியல், வரலாறு, புவியியல், அறிவியல் பேசிட்டா ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி அங்க வந்து சேர்றோம். வா பேச சொல்லு. நான் இன்னைக்கு கூட ஒரு வீடியோல சவால் விட்டேன். நான் நேரடியா திமுக சேர்றேன், எங்க ஐயா KNR தலைமையிலே சேர்றேன், இல்ல பொன்முடி தலைமையிலே சேர்றேன். எங்க அண்ணன் சீமான் மாதிரிலாம் பேச வேண்டாம். உங்க ஐயா ஸ்டாலின் திருக்குறளுக்கு உங்க அப்பா தானே உரை எழுந்தாரு, திருவள்ளுவருக்கு அவர் தானே செலவச்சாரு, குறள் ஓவியம் படைச்சது நீங்க தானே, வள்ளுவர் கோட்டம் கட்டியது நீங்க தானே, நீங்க தானே. ஒரு 5 5 திருக்குறளை துண்டுச்சீட்டு இல்லாமல் உங்கள் தலைவர் ஸ்டாலின் பேசிவிட்டால் எங்க அண்ணனுடைய ஒப்புதலை பெற்றுவிட்டு, எங்க அண்ணனுடைய ஒப்புதலை பெற்றுட்டு நான் உங்க கட்சிக்கு வர்றேன். நீ சேர்க்க மாட்ட, அது வேற விஷயம், ஏன்னா உடைய வச்சு செஞ்சிருக்கேன்.
இருந்தாலும் நான் வர்றேன், வாண்டட வண்டியில் ஏறி வர்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லணும். ஆக அந்த வகல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி அதெல்லாம் சொல்லப்படாது. ஆக வரப்படாது. எப்பொருள் யார் யார் வாய் வைப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, திணைத்துணை நன்றி செய்யினும் அதை பனைத்துணையாக கொள்ள பயன்பெறுவர் என்று தெளிவா சொல்லணும். சொல்லணும். முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் சொல்லணும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று தெளிவா சொல்லணும். சும்மா தெய்வத்தால் அந்த வகையிலே ஆக வகையிலே அதெல்லாம் பேசக்கூடாது. சொல்லு வர்றேன். ஒரு திருக்குறளையே படிக்க தெரியாத தலைவன் தன் நாட்டை கொடுத்துட்டு நாட்டுல கல்வி இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, சம்பளம் இல்ல, தண்ணி இல்ல, ஆறு இல்ல, மழை இல்ல, மண்ணாங்கட்டி இல்ல, மயிர்னா மயிர்லயா இருக்கும், மயிர்லயா இருக்கும். அப்போ மாற்றணும். தலைவர்களை திரையில் தேடாதீர்கள், தலைவர்களை தரையில் தேடுங்கள். என் அன்பிற்குரிய மக்களே, தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனை லட்சம் வாக்குகளை பெற்று இவ்வளவு பெரிய கூட்டங்களை பெற்று ஒரு கட்சியை அடகு வைக்காத ஒரு தலைவன் இந்த நிலத்தில் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அடகு வைக்கல. எங்களை கவரத்தோட வச்சுக்காதீங்க அண்ணன். நாங்கள் வெல்வோமா? சீமான் முதலமைச்சர் ஆயிடுவாரா? நாங்க வெல்வோமா கேட்கிறான். நாங்க வெல்வோண்டா, சத்தியமா வெல்வோண்டா. தீரன் சின்னமலை போராடியது உண்மை என்றால், அழகுமுத்துக்கோன் போராடியது உண்மை என்றால், மாவீரர்கள் போராடியது உண்மை என்றால், சீமான் ஒரு நாள் முதலமைச்சர் ஆவாரா? நீ எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க. இழந்த நிலத்தை நாங்கள் மீட்போம், இழந்த நிலத்தை மீட்போம், காவிரியை மீட்போம், முல்லை பெரியாற்றை மீட்போம், எங்கள் அத்தனை வளங்களை மீட்போம். இந்த வழக்கொலியை எவன் எவன் ஏற்படுத்தலாம் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா. எங்க அண்ணனுக்கு ஜெயில் மீது உடன்பாடு கிடையாது. ஜெயில் கட்டினதே வீணுன்னு சொல்லக்கூடிய ஆள் தான் அவரு. ஆனாலும் எங்கள் நிலத்தை திருடிய அத்தனை பேரையும் அந்தமான்ல இருக்கக்கூடிய காலாபாணி ஜெயில போடல. நாங்க பெரிய பிள்ளைகள் நடக்கும்டா. ஒரே வாய்ப்பு தான், விவசாய சின்னம், விவசாய சின்னம். அன்பிற்குரிய மக்கள், நாட்டிலே பொறியாளர் தோற்கலாம், மருத்துவர் தோற்கலாம், விஞ்ஞானி கூட தோற்கலாம், சோறு போடுகிற விவசாயி தோற்க கூடாது. விவசாய சின்னத்திலே வாக்களியுங்கள், மற்றவற்றை அண்ணன் சீமான் பார்த்துக் கொள்வார். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மாநில.